இப்போ தான் நான் போட்டிருக்கேன் 15 லட்சம் சொல்லி.
ஜேஜே பில்டர்ஸில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு புதிய இடம்தான்.
நான் 14 போடுவேன். இப்போ
இந்த இடம் பார்த்திங்கன்னா நாகர்கோவில் அருகே வல்லங்குமார் விலையில் அந்த இடம் இருக்குது.
நீ 15 நான் 14 போடுவேன்.
உங்களுக்கு இதில் வீடு கட்டி தரதுக்கு நாங்கள் வீடு கட்டி தரோம். உங்களுக்கு வேணும்னா கிழக்க பார்த்து இருக்குது, வடக்க பார்த்து இருக்குது, தெற்க பார்த்து இருக்குது. மூணு திசையிலையும் இந்த இடத்துல இடம் இருக்குது. உங்களுக்கு எந்த திசை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்களோ அந்த இடத்துல நாங்கள் கட்டி தருவோம். உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இடத்த நாங்கள் கொண்டு காணிப்போம். உங்களுக்கு பக்கத்துலேயே இதில் நிறைய வீடுகள் இருக்குது. இது இப்போ புதுசாக போட்ட பிளாட்டு தான். உங்களுக்கு எல்லாமே வீடு கட்டுறதுலேருந்து எல்லா வேலையும் நாங்கள் பார்த்து தந்துடுவோம். ஜேஜே பில்டர்ஸில் நாங்கள் இப்போ கட்டி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து வடக்க பார்த்து 3 பிளாட்டு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா தெற்க பார்த்து ஒரு 3 பிளாட்டு, அதுக்கு பிறகு வடக்க பார்த்து ஒரு 6 பிளாட்டு இருக்குது. இப்போ ஒரு 3 பிளாட்டு தான் சேல்ஸ் ஆகிருக்கு. உங்களுக்கு பாக்கியுள்ள பிளாட்டு இருக்குது. புதிய இடம் தான், நல்ல இடம். உங்களுக்கு ரோட்டு சைடில் இருந்து கீழே இறங்கினோன்னே தெரியும். பக்கத்தில் புதுசாக வீடு கட்டி 2 வீடு சேல் ஆகிட்டு. உங்களுக்கு இப்போ இருக்கிற அந்த காலி மனையில் தான் இப்போ நாங்கள் 2.5 சென்ட் போட்டிருக்கோம், 5 சென்ட் போட்டிருக்கோம், 6 சென்ட்டும் வேணால் எடுத்துக்கலாம். 2.5 சென்ட்டுன்னா சென்ட்டுக்கு வந்து 14 லட்சம் கேட்குறாங்க. உங்களுக்கு ஒரு சென்ட்டுக்கு வந்து 14 லட்சம் அந்த மாதிரி கேட்குறாங்க. கொஞ்சம் விலை குறைக்கணுனாலும் குறைச்சி ஓனரை பார்த்தே நீங்கள் பேசிடலாம். டைரெக்டாக நீங்கள் புரோக்கர் அந்த மாதிரி யாரும் கொடுக்கணுன்னு தேவையில்லை. ஜேஜே பில்டர்ஸில் நாங்கள் இப்போ வீடு கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய வீடு கட்டி கொடுத்துருக்கோம். இதில் இன்னும் பக்கத்துலேயே ஒரு 7-8 வீடு இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்லா நீட்டாக செய்து தரோம். இடத்த ஃபுல்லாக பார்த்துடுங்க. ரோட்டில் இருந்து பக்கம்தான். ரோட்டில் இருந்து இறங்கினோடனே என்ஜிஓ காலனி வல்லங்குமார்விளை தாண்டினோடனே கீழே இறங்குறதுல ஃபஸ்ட்டு தான். நீங்கள் இடத்த பார்த்தாலே உங்களுக்கு அந்த லொக்கேஷன் போட்டு பார்த்தாலே தெரியும் இந்த இடம் எங்கே இருக்குன்னுட்டு. உங்களுக்கு வேணும்னா ஒரு சைடில் காம்பவுண்டு கட்டியிருக்கு, இன்னொரு பக்கத்தில் ரோடு இருக்குது. 4 சைடுமே ரோடு தான், 3 சைடு ரோடு இருக்குது. ஃபுல்லாகவே கவர் ஆகின ஒரு பிரச்சனைன்னு ஒன்றுமே கிடையாது. நல்ல நீட்டான இடம்தான். சுற்றி சுற்றி இப்போ புதுசாக அவ்வளோ புது புது பில்டிங் தான் கட்டிக்கிட்டே இருக்கோம். இதுலேயே நாங்கள் 4-5 வீடு நாங்கள் தான் கட்டிக்கிட்டு இருக்கோம். ஜேஜே பில்டர்ஸில் தான் கட்டிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நன்றி, வணக்கம்.